Hi friends, welcome to our channel. நான் இன்னும் என்ன பண்ணுறேன், இப்போ லஞ்ச் பண்ணேன் இன்றைக்கி. நான் இன்னும் கீரை மொத்தம் கட் பண்ணி எடுத்தேன். கட் பண்ணியில் மூடோட பிடுங்கி எடுத்தேன். சோப்பு கீரை கொஞ்சம் விட்டுருந்தேன் பேலன்ஸு. அப்போ எப்போ அந்த கீரைக்கு வீடியோ காட்டினா நல்லா இருக்குது, அது கொண்டு தான் நான் அது காட்டாதது. மொத்தத்தில் நான் எல்லாத்தையும் பிடுங்கி தொட்டியை காலி பண்ணேன். தொட்டி குட்டி குட்டி அந்த சின்னது எல்லாம், சின்னது தொட்டு பெரியது எல்லாத்தையும் பிடுங்கி காலி பண்ணி தொட்டியை காலி செய்து. இனி அதில் வேறு ஏதாவது நடணும். கீரை நான் இப்போ கட் பண்ணி இதாக இருக்குது மொத்தம் எடுத்தேன். பச்சை கீரை பெருசாக நின்னுல்ல, எல்லாம் ஒரு எல்லா தொட்டி எல்லாம் காலி செய்து. இனி பச்சை கீரை குட்டி குட்டியாக மட்டும் நிற்கும். இதை நல்ல ஒன்று கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மூடோட பிடுங்கிறது நிறைய மண் இருந்து, அப்போ நிறைய தடவை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணி நிற்கேன். கத்திரி பார்த்தீங்களா, நம்மளை கீரை கட் பண்ணக்கு சோறு கீரை கட் பண்ணக்கு நம்மளை பிச்சாத்தியை விட கத்திரி பெட்டன்னு நமக்கு எனக்கு பெட்டன்னு கட் பண்ண பറ്റുது. ஆனால் நல்ல மூர்ச்சையுள்ள கத்திரியாக இருக்கணும். மற்ற அறாத கத்திரி அது ஒன்றும் பற்றாது. நல்ல அறத மூர்ச்சையுள்ள கத்திரி சூப்பராக கீரை நமக்கு கத்திரி வச்சு டக் டக் டக்குன்னு கட் பண்ணலாம். இந்த கத்திரி நல்லா அறுது, அது வந்து எனக்கு ஈஸியாக இருக்குது. கை வச்சு நம்ம கீரையை கட் பண்ணும்போது கையும் பிச்சாத்தி பிடிச்ச இடம் வந்து நல்ல கையும் வேதனை எடுக்குது. இது குழப்பம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது கீரை கட் பண்ணி எடுக்க. இனி நான் அந்த தொட்டிலெல்லாம் இனி என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது மல்லி இலை போட்டாலும்னு யோசிக்குது. மல்லி இலை தான் போட போகிறேன். ஏன்னா இத்தனை நாள் நம்ம கீரை போட்டுட்டு இருந்தோம்ல, சோப்பு கீரை, பச்சை கீரை, பாலக்கீரை, பல பல கீரை வேற வெட்டி போட்டோம். இனி மல்லி இலை போடலான்னு இருக்கேன். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு காய்கறி ஒன்றும் போட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா குரங்கு தொல்லை, பயங்கர தொல்லை குரங்கு. நாங்கள் எங்கே போனாலும் எங்களை பின்னாடி இந்த குரங்கு கூட்டம் உண்டு. அசாமில் இருந்தப்போ அங்கே பயங்கர தொல்லை, இங்கே வந்தப்போ அதற்காலும் தொல்லை. அப்போ வேற எந்த ஒரு காய்கறி நட முடியாது, குரங்கு தராது. நிறைய குரங்கு வரும். எப்போ நேரமே ஒரு ஸ்டெப்பு நான் தக்காளி நட்டிருந்தேன். ஆனால் அப்பளும் குரங்கு இது போல் பிச்சு எல்லாம் பிடுங்கி எல்லாம் நாசம் ஆக்குச்சு. அப்போ அது கொண்டு இந்த இலை ஐட்டம்ஸ் தான் எனக்கு நட முடியுது. ஆனால் நல்ல ஆசை உண்டு வேறு காய்கறி எல்லாம் நடக்கு. என்ன பண்ணுறது, இந்த குரங்கோட தொல்லை காரணம் எனக்கு ஒன்றுமே நட முடியலை. சரி, அப்போ நான் இந்த கீரை எல்லாம் ஒன்று கட் பண்ணிட்டு வரேன். சோறு குக்கரில் வச்சுருக்கேன். அப்போ இந்த கீரை கட் பண்ணக்க ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா எல்லா கீரையும் பிடுங்கி எடுத்தேன்ல, இனி அதில் விட்டுரு கண்டானேலையும் கொண்டு மொத்தத்தில் பிடுங்கி எடுத்தாச்சு. அப்போ நான் கீரை எல்லாம் ஒன்று கட் பண்ணிகிட்டே வரேன். இன்னும் இங்கே எலெக்ஷன், ஹரியானாவில் எலெக்ஷன் ஆனது கொண்டு லீவ் எல்லாம் இருக்குது. അല്ലെങ്കിൽ லீவு தான். இப்போ நம்மள இடத்துல மற்ற ஓண பரீட்சை முடிஞ்சு 10 நாள் லீவ் கொடுக்கணுமே, அதே போல் இங்கே ஹாஃப் இயர்லி முடிஞ்சு 10 நாள் லீவு. இன்னும் தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஷானுக்கு அப்போ இன்னொட்டு 10 நாள் லீவு. அப்போ இன்னும் இங்கே எலெக்ஷனும் கூட எலெக்ஷன் நடக்குது இன்னும். அப்போ சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கீரை எல்லாம் ஒன்று கட் பண்ணிகிட்டே வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கீரை எல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, கீரை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கத்திரியில் கட் பண்ணோண்டு பயங்கர ஈஸி, பெட்டுன்னு கட் பண்ணி முடிஞ்சு. பிச்சாத்தியில் கட் பண்ணும்போது இத்தனையும் ஸ்பீடாக ஒன்றும் கட் ஆகி முடியாது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு சிறிய குட்டி பசி. அப்போ காலத்து 5 மணிக்கு எழும்புறது உண்டு, தண்ணி குடிக்கணும் காலத்து 5 மணிக்கு எழும்பணும். அப்போ நான் 7:30க்கே பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடுவேன். பெட்டன்னு வயிறு பசிச்சு. அப்போ 7:30க்கு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடுவேன். அப்போ ஒரு 11 மணி ஆச்சா, 11 மணிக்கு, 11:15 வயிறு பசிக்கு. அப்போ எந்த டைம் ஏதாவது ஒரு குட்டி என்ன சாப்பிடலாம்ல, ஒரு 1:30 வரை பிடிச்சி நிற்கணுமா? அப்போ நம்ம பசி வந்தால் சாப்பிடணும், நம்ம வந்து ஸ்கிப் செய்யறது. பொதுவாக மைக்ரேன் உள்ளவையா, எனக்கு மைக்ரேன் உண்டு. அப்போ ஸ்கிப்பே பண்ணல. அப்போ நான் இப்போ என்ன பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் கட் செய்தேன். ஆப்பிள் சாப்பிடக்கு ஆദ്യം மக்களுக்கு கட் பண்ணி கொடுப்போம். இப்போ இங்கே ஆப்பிள் சீசன், நமக்கு அங்கே ஆப்பிள் சீசன் வந்தால் தெரியலையே. இப்போ இங்கே ஆப்பிள் சீசன் ஒரு கிலோ வந்து 80 ரூபா. அதுக்குன்னு சொல்லி எல்லா ஆப்பிளும் 80 ரூபான்னு எப்படி கேட்குறது? இது வந்து குவாலிட்டி கூடுனது உண்டு, குறைஞ்சது உண்டு. அப்படி நம்ம நார்மலாக சாப்பிடுறது ஆப்பிள் இல்லை, அது 80 ரூபா. ஓகேயா? மற்றபடி வேறு ரேட்டு கூடுனதும் உண்டு. ஆனால் இது சூப்பராக இருக்குது, நல்லா கிருகிரா இருக்குது. சிலது வந்து பயங்கர பஞ்சு போல இப்படி கடிச்சு மாவு போல போகுமா, அது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. எனக்கும் அப்படிதான், மக்கள் அப்படிதான், விருப்பமே இல்லை. அது ஜூஸ் அடிச்சா அதுதான் கொள்ளலாம். நமக்கு சாப்பிட்றதுக்கு இப்படி கிருகிரா இருக்குது, அந்த ஆப்பிள் தான் நல்லா இருக்கும். இப்போ நான் ஆப்பிள் எல்லாம் கட் பண்ணி மக்களெல்லாம் கொடுத்துட்டு வரேன். இனி நான் என்ன சமையல் எல்லாம் முடிச்சுட்டு காட்டுறேன் என்ன சமைச்சிருக்கேன்னு. ஓகேயா? இப்போ லஞ்ச் எல்லாம் பண்ணி முடிச்சு நான் சாப்பிட போகிறேன். மணி 1:15, 1:15 இல்லையா, 1:30 ஆக போகுது. எனக்கு சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சோறு, இது வந்து மோர் கறி, தேங்காய் அரைச்சி வச்ச மோர் கறி, நம்மளை ஃபேவரட் ஊறுகாய், சிக்கன் தோரன் வச்சது, அடுத்து கீரை கூட்டு. இது வீட்டில் உள்ள கீரையில் பண்ண கூட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு லஞ்சு. எப்படி இருக்குது? சூப்பர் லஞ்சுன்னு. அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க, லைக் ஷேர் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் வரேன். அது வரைக்கும் பை பாய்.